வணக்கம். நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா ஏபிசி அக்ரிகல்ச்சர் மிஷினரிஸு. விவசாயத்துக்கு தேவையான அனைத்து உபகரணமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இது மாடு சாணி அள்ளுற ட்ராலி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டீலில் போட்டிருந்தாங்க. இந்த ஸ்டீலில் போடுறப்ப என்னென்னா அது வந்து சீக்கிரம் துரு பிடிச்சி இத்து போயிடும். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரம்மு தான். பிளாஸ்டிக் ட்ரம்முனால உங்களுக்கு வந்து இந்த ஈர தண்ணி பட்டாலுமே ஒன்றும் ஆகாது. அது இல்லாமல் சாணம் பட்டாலும் ஒன்றும் ஆகாது. இதை இந்த ட்ராலி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தூக்கிட்டு போய் எடுத்துகிட்டு போய் அப்படியே அங்கேருந்து சாணி எடுத்துகிட்டு அப்படியே வந்து முன்னாடியே தூக்கி விட்டோம்னா போதும், சாணி அள்ளி கொட்ட தேவையில்லை. இது என்னென்னா நீங்கள் உள்ள ஷெட்டுக்குள்ளேயே தள்ளிட்டு போய்க்கலாம். எடுத்துகிட்டு போய் அங்கங்கே நிறுத்தி தள்ளிக்கலாம். இது சிங்கிள் வீலுங்கிறனால உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். தூக்கிட்டு போகிறது ரொம்ப சுலபமாக இருக்கும். தமிழகம் முழுவதுமே பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். கீழே கொடுக்குற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் எல்லாமே ஷேர் பண்ணுவோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்மள்ட்ட பால் கறவை இயந்திரம், தட்டு வெட்டும் இயந்திரம், அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மாடு தூக்குற மிஷினும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாமே எல்லாமே நேரடி தயாரிப்பு தான். இங்கேருந்து தமிழகம் முழுவதுமே டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கம்பல்சரி நீங்கள் 4 பேருக்கு இது ஷேர் பண்ணுங்கள். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா கீழே கொடுக்குற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயிலு அதோட ரேட்டு எல்லாமே கொடுப்போம். தமிழகம் முழுவதுமே டெலிவரி பண்ணி கொடுத்துருக்கோம். இது நல்ல மூவிங்கில் போயிட்டுருக்கு. இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மாடு தூக்குற மிஷினுமே பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பால் கறவை இயந்திரம் பார்த்தீங்கன்னா அனைத்து கம்பெனியோட மிஷினுக்கும் ஸ்பேர்ஸும் கிடைக்கும். அதெல்லாம் பார்த்தோம்னா அனைத்து மாடலுமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். 1லேருந்து 50 மாடு வரல, 1லேருந்து 20 மாடு வரல, 1லேருந்து 5 மாடு இருந்தாலுமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அதிக நல்ல மூவிங் பார்த்திங்கன்னா இந்த ட்ராலி வந்து நல்லா மூவ் ஆகி போயிட்டுருக்கு. அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா எல்லா மாடலுமே பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமருக்கு என்ன கஸ்டமைஸ்டாக வேணுனாலும் பண்ணி கொடுப்போம்.